Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எவ்வளோ வருஷமாக குழந்தைக்காக நீங்கள் வந்து ஏங்கிக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு உடனடியாக பலன் தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை பாக்கியத்துக்குன்னே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாள் பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஃபெர்டிலிட்டி சம்மந்தமாக நிறைய diet tips, life style changes tips, நிறைய வந்து மருத்துவ முறைகள், வீட்டு வைத்தியங்கள்னு நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி சைட் பை சைடில் நம்ம வந்து முக்கியமான விரத நாட்கள், அதாவது குழந்தை பாக்கியத்துக்குன்னே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய விரத நாட்கள் பற்றியும் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அதில் வந்து நிறைய பேருக்கு தெரியும், நம்ம சேனல் ஃபாலோயராக இருந்தீங்க அப்படின்னா சஷ்டி விரதத்தை பற்றி நம்ம ஒவ்வொரு மாதமுமே போடுவோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில், அதாவது இந்த ஜனவரி தை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு நாள் வருது. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு சஷ்டி விரதம் வந்து நம்ம குழந்தை பேருக்காக முக்கியமாக நினைக்கிறோமோ அதே மாதிரியே இந்த தைப்பூசமும் ரொம்பவே ஸ்பெஷலானது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகனோட அருளால் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. ஸோ இந்த தைப்பூச திருநாளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தைப்பூச திருவிழானே சொல்லுவாங்க. வெளிநாடுகளில் பார்த்திங்க அப்படின்னா மலேசியாலெல்லாம் வந்து இந்த தைப்பூசத்தன்னைக்கு ஹாலிடேவே விடுறாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக பிரசித்தி பெற்ற ஒரு நாள். ஸோ இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம விரதம் இருக்கிறதன் மூலமாக எப்படி வந்து குழந்தை பாக்கியத்தை பெறுறது, குழந்தைக்காகவே ஏங்கி நிற்கிறவங்க எப்படி இந்த தைப்பூச விரதத்தை கடைப்பிடிக்கிறது, இந்த தைப்பூசத்தன்னைக்கு என்ன மாதிரி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். அதே மாதிரி இந்த தைப்பூசம் என்னைக்கு வருது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த தைப்பூசத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி குழந்தை பேர் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தை பேர் தரக்கூடிய அந்த பிரசித்தி பெற்ற நாள் தைப்பூசம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேலண்டர் ஷீட்டை பார்த்தே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இதை நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வர்ற 25ஆம் தேதி வியாழக்கிழமை வந்து தைப்பூசம் இருக்குது. ஸோ இதை இன்றைக்கி தான் வந்து தைப்பூச திருவிழா எல்லா முருகன் ஆலயங்கள்லையும் அறுபடை வீடுகள்லையும் நடக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் தைப்பூசத்தன்னைக்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து நினைக்கக்கூடிய காரியம் கைகூடும். அதுலேயும் முக்கியமாக குழந்தை பேருக்காக நீங்கள் வந்து விரதம் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கைகூடி உங்களுக்கு அடுத்த வருடமே வந்து குழந்தை வந்து உங்கள் கையில் தவழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்படி நீங்கள் வந்து சஷ்டி விரதம் இருக்கீங்களோ அதே மாதிரி தான் கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இல்லைனாலுமே இந்த வீடியோவில் நான் வந்து எப்படி விரதம் இருக்கணும், எப்படி கடைபிடிக்கணும், என்ன மாதிரி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி திருப்பியும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வர 25ஆம் தேதி வியாழன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இந்த தைப்பூசம் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து இதுக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சஷ்டி விரதம் எப்படி இருப்பீங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்த தைப்பூச விரதமும் நீங்கள் இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி விரதம் இருந்து அனுஷ்டிக்கும் முறை, விரதம் இல்லாமல் இதை அனுஷ்டிக்கும் முறை. ஏன்னா விரதம் இருந்து மட்டும்தான் இந்த தைப்பூசத்தை அனுஷ்டிக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. இதை வந்து நார்மலாக நம்ம பூஜை பண்ணி இந்த தைப்பூசத்தை நம்ம அனுஷ்டிக்கலாம். ஸோ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விரதம் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நம்ம வந்து எப்பயும் சொல்கிற மாதிரி ஃபுல் பட்டினி விரதம் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும். எப்போவுமே சஷ்டிக்கு சொல்கிற மாதிரி தைப்பூசத்துக்கும் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் கணக்கு. இதுக்கு வந்து நீங்கள் முதல் நாளே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வீடெல்லாம் கழுவி மா போட்டு தொடச்சி பெட்ஷீட்டெல்லாம் மாற்றி எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம முதல் நாள்லேருந்தே வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். கணவன் மனைவி சேரக்கூடாது. அப்படி இருந்துட்டு மறுநாள் காலையில் 6 மணிக்கு சூரிய உதயம் ஆகும்போதே நீங்கள் வந்து குளித்து ரெடி பண்ணி பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணி நீங்கள் உங்களோட தைப்பூச விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். இது வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி காலையில் நீங்கள் வந்து ஷட்கோண கோலம் போட்டு, அதாவது 6 இது இருக்கிற மாதிரி கோலம் போட்டு 6 நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து எது வேணாலும் நெய்வேத்தியத்துக்கு வைக்கலாம். ஆனால் வெத்தலை பாக்கு ரொம்ப கம்பல்சரியாக வைக்கணும். வெத்தலை பாக்கு வச்சு பால், பழம், இல்லை ஒரு டம்ளர் பால், இல்லை வெறும் பழம், எது வேணாலும் வச்சு நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். இதுதான் வைக்கணும், இது வைக்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களால் ஏதாவது வீட்டில் செய்ய முடிஞ்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். செய்ய முடியலைனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் சொன்ன மாதிரி வெறும் ஒரு பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி கூட நீங்கள் வந்து இந்த விரதத்தை ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி காலையில் நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சுட்டு நீங்கள் என்ன மாதிரியான முறையை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கணும் முன்னாடியே. இப்போது நிறைய பேர் வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஃபுல் பட்டினியாக இருந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே விரதத்தை அனுஷ்டிச்சுட்டு சாயந்தரமாக 6 மணி போல் நீங்கள் பூஜை பண்ணி திருப்பியும் இதே மாதிரி ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி அந்த பழத்தையோ பாலையோ சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வெறும் பால் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃபுல் டேவுமே 3 வேளையுமே ஒரு ஒரு டம்ளர் பால் வந்து குடிச்சிட்டு நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கலாம். இல்லைன்னா வெறும் பழம் 3 வேளையுமே ஒரே ஒரு பனானா, அதாவது வாழைப்பழம் இல்லை வேறு ஏதோ ஒரு ஆப்பிள், மாதுளம்பழம் ஏதோ ஒன்று 3 வேளையுமே ஏதோ ஒரு பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது. இல்லைன்னா பால் பழ விரதம், ஒரு டம்ளர் பால் ஒரு பழம், அந்த மாதிரி 3 வேளையுமே சாப்பிட்டுட்டு இருக்கிறது. அப்புறமா பார்த்திங்கன்னா துளசி தீர்த்த விரதம், வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டுமே குடிச்சிட்டு இருக்கக்கூடிய விரதம். ஸோ இப்படி கடுமையாக நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லை எனக்கு இப்படி சாப்பிடாம இருக்கிறதுக்கு எனக்கு ஒத்தே வராது, அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பொழுது இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் எடுக்காமல் மதியமே வந்து நல்லா சமைச்சு, சுத்தபத்தமாக சமைச்சு, சைவ சாப்பாடாக சமைச்சு வாழை இலையில் நீங்கள் சாப்பிட்டு விரதத்தை முடிக்கிறது. ஸோ அப்படியும் இருந்துக்கலாம். இல்லைன்னா 3 வேளையுமே டிஃபன் ஐட்டம்ஸ் மட்டும், அதாவது 3 வேளையுமே இட்லி, இல்லை 3 வேளையுமே இடியாப்பம், அந்த மாதிரி ஏதாவது டிஃபன் ஐட்டம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் இருந்துக்கலாம். இப்படி எதுவுமே இல்லை, என்னால் முடியாது, நான் நார்மலாக இருக்கணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப புளிப்பு, காரம், உப்பு அந்த மாதிரி இல்லாமல் சாத்வீகமாக வீட்டில் சமைச்சு, அதே சமயத்தில் வந்து நான்வெஜ் எதுவும் புழங்காமல் சுத்தபத்தமாக இருந்து அன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு முருகனை தரிசிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த தைப்பூசத்தை அனுஷ்டிக்கலாம். அதுவும் ஒரு முறை. பட் விரதம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அன்றைக்கி கோயிலுக்கு போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை மட்டும் நீங்கள் கடைப்பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல் டேவுமே வந்து முழுக்க முழுக்க முருகனோட சிந்தனையிலேயே இருக்கணும். முருகனை நினச்சி முருகன் பாடலை பாடுறது, கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இது எல்லாத்தையுமே படிக்கிறது, வாசிக்கிறது, அதை கேட்குறது, அந்த மாதிரி திருப்புகழ், இது குழந்தை பாக்கியத்துக்குன்னே ரொம்ப ரொம்ப முக்கியமாக பலன் தரக்கூடிய முருகனோட திருப்புகழ் பாடல் ஒன்று இருக்குது. அந்த பாடலை படிக்கிறது, இப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து அன்றைக்கி நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக முருகனோட அருளால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் மனசார இந்த தைப்பூசத்துக்கு நான் விரதம் இருக்கேன், அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே எனக்கு எப்படியாவது குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருங்க முருகா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முழு நம்பிக்கையோடு இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். அப்படி அனுஷ்டிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. பாய்.